ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் ஒரு டைம் வந்து திண்டுக்கல் வந்து நத்தம் போகிற வழியில் சானா அப்படின்ற பஸ் ஸ்டாப்புக்கு பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்போ ஒரு தனியார் பேருந்து, அதாவது காரைக்குடி பஸ்ஸுக்கு போகிற மாதிரி ஒரு பஸ்ஸு வந்துச்சு. அது சாணாப்பட்டி பஸ்ஸு நிற்குமா நிற்காதான்னு கேட்குறதுக்காக அந்த பஸ் கண்டக்டர்கிட்ட கேட்டேன். சாணாப்பட்டி போகுமா அப்படின்னு கேட்டேன். போகும்னாரு. போகும், ஏறிக்கிங்க, ஆனால் வந்து 12 ரூபா சில்லறை காசு எடுத்துக்கங்க அப்படின்ட்டாங்க. என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 500 நோட்டாகவே இருந்துச்சு. வீட்டிலேருந்து வரப்போ அவசரத்தில் சில்லறை காசு எடுக்காமல் மறந்துட்டு வந்துட்டேன். என் ஃப்ரெண்ட் வந்து சாணாப்பட்டி பஸ் ஸ்டாப்பில் இறங்கிட்டு கூப்பிடுங்க, நான் பைக்கில் வந்துடுறேன் அப்படின்னாப்புல. சரி, நான் அவசரத்தில் நான் அப்படியே கிளம்பி வந்துட்டேன். இப்போ சாணாவட்டிக்கு பஸ் ஸ்டாப்புக்கு 12 ரூபா சில்லறை கேட்குறாரு கண்டக்டரு. 12 ரூபா சில்லறை காசு இருந்தால் ஏறுங்க, இல்லை இறங்குங்கன்ற மாதிரி சொன்னாங்க. நான் என்ன பண்ணிட்டேன், சரி பஸ்ஸில் ஏறிட்டு நம்ம இறங்கி பஸ்ஸில் ஏறிட்டோம், இப்போ இறங்கிட்டு போய் சில்லறை வாங்கிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பஸ்ஸை விட்டு கீழே இறங்கி பக்கத்தில் வந்து பஸ்ஸு கீழேயே வந்து தான் பூ கடைக்காரங்க ஒரு அக்கா வச்சுருந்தாங்க. அவங்கள்ட்ட வந்து சில்லறை கேட்டேன். அவங்கள்ட்ட கடை இல்லை, காசு இல்லைன்ட்டாங்க. இன்னொரு மெடிக்கலில் போய் சில்லறை கேட்டேன், அவங்கள்ட்டையும் சில்லறை இல்லைன்ட்டாங்க. பக்கத்தில் இன்னொரு சைக்கிள் கடை இருந்துச்சு, அங்கே போய் கேட்டேன், அங்கேயும் இங்கே சில்லறை இல்லைன்ட்டாங்க. டீ கடையில் போய் கேட்டேன், அங்கேயும் சில்லறை இல்லை. ஒரு 4 கடையில் வந்து சில்லறை கேட்ட பின்னாடி ஒரு சில்லறை கூட கிடைக்கவே இல்லை. நான் இதெல்லாம் வந்து பண்ணுறதை பார்த்துட்டே இருந்த ஒரு வயசு பஸ்ஸில் வந்து உட்காந்துருந்தாங்க எல்லாருமே பார்த்தாங்க என்னைய. சில்லறை கேட்டது, கண்டக்டர் பேசுனது, நான் இறங்குனது, சில்லறை கேட்டது எல்லாமே பார்த்தாங்க. பஸ்ஸு அங்கனே ஒரு 5 நிமிஷம் 6 நிமிஷம் நின்றுக்கிட்டே இருந்தது. பேசஞ்சர் ஏற்றிட்டு போகிறக்கான்னு இருந்தது. இத்தனைக்கு இந்த 5 நிமிஷம் 6 நிமிஷம் கேப்பில் இருந்தெல்லாம் சில்லறை கேட்குறதெல்லாம் நோட் பண்ணிட்டே திடீர்னு அந்த டைமில் வந்து ஒரு வாய்ஸ் கேட்டுச்சு, தம்பி தம்பின்னு ஒரு வாய்ஸ் வந்துச்சு, ஒரு லேடிஸ் வாய்ஸு.
இருக்காங்க.
திரும்பி பார்க்குறப்ப ஒரு பூக்கடைக்கார அக்கா. ஃபஸ்ட் நான் சில்லறை கேட்டேன் பார்த்தீங்களா, அந்த அக்கா கூப்பிட்டாங்க. என்ன கூப்பிட்றாங்க அப்படின்னு நினச்சி சில்லறை வச்சுருப்பாங்க போல, அதான் கூப்பிட்றாங்கன்னு என்னங்கக்கா கூப்பிட்டீங்க அப்படின்னு. தம்பி உன்னைய பஸ்ஸுக்குள்ளே இருக்கிறவங்க ஒருத்தர் கூப்பிட்றாங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. யாருன்னு எனக்கு சரியாக தெரில. நான் பஸ்ஸுக்குள்ளே ஏறும்போது யாருன்னு பார்க்குறேன். ஒரு அண்ணன் வந்து என்னை கூப்பிட்றாரு. இந்த அண்ணன் வந்து என்னை கூப்பிட்றாரு, தம்பி பஸ்ஸுக்குள்ளே ஏறுங்க, பஸ்ஸு கிளம்ப போகுது, நீங்கள் ஏறுங்க ஏறுங்க அப்படின்றாரு. ஆனால் என்கிட்ட சில்லறை இல்லைண்ணே, சில்லறை மாற்றிட்டு வரணும்னு அப்படின்னு. நீங்கள் சில்லறை மாற்ற வரைக்கும் பஸ்ஸு கிளம்புற, நீங்கள் ஏறுங்க அப்படின்ட்டு. நான் பஸ்ஸுக்குள்ளே ஏறினோடனே கண்டக்டர் வந்துட்டார். தம்பி அப்படின்னு வாய் திறந்து ஏதோ சொல்ல வந்தார் கண்டக்டரு. திடீர்னு அந்த அண்ணன்ட்டாரு, கண்டக்டர் அண்ணா எந்தங்கண்ணே 50 ரூபா அப்படின்னு அவர் காசு நீட்டுறாரு. எனக்கு வந்து நத்தத்துக்கு ஒரு டிக்கெட் கொடுத்துருங்க, இந்த தம்பி வந்து எங்கே இறங்குறாரோ அது இவருக்கு ஒரு டிக்கெட்டு காசு கொடுத்து காசு எடுத்துக்கோங்க, தம்பி நீங்கள் எங்கே இறங்கணும் அப்படின்னு அவர் கேட்குறாரு. அண்ணே சாணாப்படி நான் இறங்கணும் அப்படின்றேன். சரி சாணாப்படிக்கு ஒரு டிக்கெட்டு, நத்தத்துக்கு ஒரு டிக்கெட் கொடுங்க அப்படின்னு அந்த அண்ணன் சொல்லிட்டாரு. சொல்லும்போது எனக்கு வந்து அந்த டைமில் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு அப்படியே பேச்சு மூச்சு இல்லாமல் ஒரு டைம் வந்து ஸ்தம்பிச்சு நின்றுட்டேன். அப்படியே கண்டக்டரும் அப்படியே மேலே இங்கேயும் பார்க்குறாரு. அந்த பஸ்ஸுக்குள்ளே இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு மாதிரியாக பார்க்குறாங்க. எல்லாருமே இந்த பஸ்ஸுக்குள்ளே இருக்கிறவங்க பாதி சீட்டுக்கு முன்னாடி உள்ளவங்க எல்லாருமே நோட் பண்ணுறாங்க. மற்றவங்களாம் எந்த ஒரு ஹெல்ப் பண்ணாமல் இவர் வந்து இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுறாரு. அப்போ எல்லாருமே அவரையும் பார்க்குறாங்க, என்னையும் பார்க்குறாங்க. கையில் காசு 500 நோட்டை வச்சுட்டு பஸ்ஸுக்குள்ளேயே நின்றுட்டே இருந்தேன். நத்தத்துக்கு ஒரு டிக்கெட்டும் சாணாவடிக்கு ஒரு டிக்கெட்டும் பணத்தை பிடிச்சிக்கிட்டு டிக்கெட்டை வந்து அந்த அண்ணன் கையில் கண்டக்டர் கொடுத்துட்டாரு. கொடுத்த உடனே நான் வந்து, தம்பி நீங்கள் இப்போ தைரியமாக நில்லுங்க, பஸ் ஸ்டாப் வந்து நீங்கள் இறங்கிங்க அப்படின்னு அந்த அண்ணன் சொல்லிட்டாரு. அவர் சொல்கிறத பார்த்தோன்னா எனக்குன்னா ரொம்பவும் அதிர்ச்சி ஆகிட்டேன்.
நம்ம வந்து கஷ்டத்தில் இருக்கும்போது கடவுளாக இறங்கி உதவி பண்ணுவாங்க அப்படின்ற சொல்கிறது வந்து இந்த சம்பவத்தை நினச்சோன்னே எனக்கு அப்படியே வாய் திறந்து பேச முடியாமல் நன்றினே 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 அந்த அண்ணனுக்கு 3-4 டைம் நன்றி சொன்னேன். பரவாயில்லப்பா, இருக்கட்டும்பா தம்பி, இருக்கட்டும்பா தம்பி அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு. பெருந்தன்மையாக வந்து இந்த மாதிரி சொல்லவும் எனக்கு ரொம்பவும் நான் மனசு நினச்சிக்கிட்டேன், கஷ்டத்தில் உதவுறவங்க கடவுள் அப்படிம்பாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். அந்த கடவுளை வந்து என் கண் முன்னாடி அப்போதே நான் பார்த்தேன். இது உண்மையிலே சொல்கிறேன் கேட்டுங்க, இன்றைக்கி நடந்த சம்பவத்தில் ரொம்பவும் இது வரைக்கும் நான் இந்த மாதிரி நடந்தது நான் பார்த்ததே இல்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து பஸ்ஸில் வந்து இந்த மாதிரி எனக்கு ஒரு அண்ணன் வந்து எனக்கு டிக்கெட் போட்டு என்னை போய் இறக்கி விட்டது. பஸ்ஸுக்குள்ளே எல்லாருமே பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போ அவங்களாம் எனக்கு உதவி பண்ணலாம்ல, ஏன் இந்த அண்ணன் மட்டும் எனக்கு உதவி பண்ணணும், என்ன காரணம்? அதாவது உலகத்தில் நல்லவங்களும் இருக்காங்கன்றதுக்காண்டி தான் இந்த பதிவு. இந்த மாதிரி நல்லவங்க இருக்க போய் தான் நாட்டில் மழையே பெய்யுது. உண்மையிலே நான் சொல்லுவேன், இந்த மாதிரி நல்லவங்க இருக்கனால தான் நாட்டில் மழை பெஞ்சு நல்லா செல்வ செழிப்போடு இருக்குன்னு சொல்லுவேன். எல்லாருமே வந்து இந்த மாதிரி நல்லவங்களா இருந்துட்டா இன்னும் எப்படி இருக்கும் உலகம்? இவர் எனக்கு என்ன எதுக்கு உதவணும், என்ன ஒரு ஆதாயமும் இல்லாமல் எனக்கு எதுக்கு உதவி பண்ணணும்? அதாவது நல்லது பண்ணுறதுக்கு நாலு கிழமை நட்சத்திரம் எதுவுமே தேவையில்லைங்க. அதாவது இந்த மாதிரி மனசு இருந்தாலே போதுங்க. அது ஒரு உதாரணமாக வந்து இந்த அண்ணன் வந்து எனக்கு உதவி பண்ணியிருக்காரு. இவர் யாருன்னு தெரியாது, என்னன்னு தெரியாது. ஆனால் நத்தத்தில் போய் இறங்குறத மட்டும் டிக்கெட் எடுத்திருக்காப்புல. இந்த வீடியோ பதிவு எடுத்து கூட அவர் தெரியாமல் நான் தெரியாமல் வீடியோ எடுத்திருக்கேன். இவரை வந்து நீங்கள் யாராவது பார்த்தீங்கன்னாலும் ஆல் the best சொல்லுங்கள், நல்லா வாழ்த்துங்கள். ஒரு 100 வருஷம் 200 வருஷம் வாழணும்னு வாழ்த்துங்க அவருக்கு. ஏன்னா அவர் வந்து இது ஒரு நல்ல ஒரு எண்ணத்தோடு நான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். அதனால் நீங்களும் இவரை யாராவது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து வாழ்த்துங்க. இவர் வந்து இறங்குனது வந்து நத்தம் தான் இறங்கியிருக்காப்புல. ஏன்னா டிக்கெட் எடுத்து நத்தம் தான் டிக்கெட் எடுத்துக்காரு. நத்தம் உள்ள நண்பர்கள் வந்து இவரை பார்த்து தெரிஞ்சிங்க, இவரை பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக அந்த குரூப்பில் ஷேர் பண்ணிவிட்டு இந்த அண்ணனுக்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்லுங்கள். 200 வருஷம் வாழணும், 100 வருஷம் வாழணும்னு வாழ்த்துங்க, ஆல் the best சொல்லுங்கள். இந்த மாதிரி நல்லவங்களை வந்து நம்ம மேலும் மேலும் என்கரேஜ் பண்ணுற விதமாக இவர் இந்த மாதிரி நல்லவங்களெல்லாம் வெளியில் கொண்டு வரணும். அதுக்காக தான் அந்த வீடியோ பதிவு. இவர் யார் என்னன்னே எனக்கு தெரியாது, அதுக்காக தான் அந்த வீடியோ பதிவு. அவர் தெரியாமல் அந்த வீடியோ எடுத்த இந்த வீடியோ பதிவு வந்து அவர் தெரிஞ்ச மாதிரி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லி அவருக்கு வந்து வெற்றி குறி கொடுத்து நல்லா ஒரு என்கரேஜ் பண்ணுங்கள். நத்தத்தில் உள்ள நண்பர்கள் எல்லாம் இது அதிகமாக இருந்தால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த நல்ல அண்ணன் நத்தம் ஊர், இந்த நத்தம் ஊரில் தான் அதிகமாக நல்லவங்க இருப்பாங்களோ அப்படின்னு எனக்கு மனசு தோணுது. இந்த நத்தம் ஊருக்கு பெருமை சேர்க்கிற விதமாக இந்த இவர் செஞ்ச இந்த செயல் வந்து ரொம்பவும் எனக்கு வந்து மகிழ்விக்கக்கூடிய ஒரு சம்பவத்தை ஏற்படுத்தியது. நத்தம் ஊரில் இருக்கிறவங்க எல்லாமே நல்லவங்களாக இருப்பாங்களோ அப்படின்னு எனக்கு தோணுது. திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் ஊரில் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த அண்ணன் மாதிரி தான் இருப்பாங்க அப்படின்னு ஒரு எனக்குள்ள ஒரு மனசு தாட் வந்துருச்சு. அதனால் நத்தத்தில் உள்ள ஊர் மக்கள் அனைவருக்கும் இந்த அண்ணனை பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆல் the best சொல்லுங்கள். இவருக்கு வந்து ஒரு வாழ்த்துக்கள் சொல்லுங்கள். கமெண்ட் பாக்ஸில் வந்து இவர் 100 வயசு வாழணும்னு வாழ்த்துக்கள் சொல்லுங்கள். மக்கள் நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த அண்ணனை ஈஸியாக கண்டுபிடிச்சிருவீங்க. ஏன்னா நத்தம் ஊரில் தான் அந்த அண்ணன் இறங்கியிருக்காரு. நத்தம் ஊரில் இருக்கிற மக்கள் அனைவரும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பதிவை வந்து மற்ற குரூப் எல்லாருக்கும் அனுப்பிச்சி விடுங்க.
அனுப்பிச்சி விட்டு எல்லாத்துக்குமே இந்த தகவல் சொல்லுங்கள். இந்த மாதிரி நல்ல உள்ளங்கள் இருக்கிறனால தான் இன்னும் உலகம் வந்து இன்னும் இயங்கி கொண்டு இருக்கிறதுன்ற மாதிரி எனக்கு ஒரு மனஸ்தாட்டு வருது. நல்லவங்கள் லட்சியம் வெல்லட்டும், நல்லவர்கள் வாழட்டும். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ லென்த்தாக போகிறனால இந்த அண்ணனை பார்த்தா கண்டிப்பாக மறக்காமல் வாழ்த்துக்க சொல்லுங்கள். 200 வருஷம் வாழ்கிறோம்னு வாழ்த்துக்க சொல்லுங்கள். உங்களோட வாழ்க்கையில் இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நல்லவங்க யாராவது செஞ்சுருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நல்லவங்களை வாழ்த்துவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் மருத்துவ சந்திப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் மருத்துவ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.